கோவையில் செயல்பட்டு வரும் ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் ரயில் பயணிகள் விடுதி மாணவர்கள் மருத்துவமனையில் தங்குபவர்கள் என நோன்பு வைப்பவர்களுக்கு அதிகாலை உணவை தேடி சென்று வழங்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் இதற்கான பணிகளை பார்வையிட்ட தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி ஜீவசாந்தி குழுவினருக்கு பாராட்டுக்களை தெரிவித்தார் இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் நோன்பு வைப்பதை கடமையாக செய்கின்றனர் அதன்படி அதிகாலையில் சஹர் உணவு எனும் உணவை உட்கொண்டு நோன்பை கடைபிடிக்கின்றனர் இந்நிலையில் தொழில் நகரமான கோவையில் வடமாநில தொழிலாளர்கள் கல்லூரியில் தங்கி பயிலும் மாணவர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் நோன்பு வைக்கும் நிலையில் சஹர் உணவுக்காக அதிகாலை அவதிப்படும் நிலை உள்ளது இதுபோன்றவர்களின் தேவை அறிந்து கடந்த எட்டு வருடங்களாக சகர் உணவு தேவைப்படுபவர்களுக்கு அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று உணவு வழங்கும் பணியை ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக செய்து வருகின்றனர் அதன்படி இந்த ஆண்டு ரமலான் மாதம் துவங்கிய நிலையில் இதுபோன்று வெளியூர் வாசிகள் மற்றும் பயணிகளுக்கு சஹர் உணவு தயாரித்து உணவு வழங்கும் பணிகளை தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி துவக்கி வைத்தார் இதற்கான பணிகளை நேரில் பார்வையிட்ட அவர் ஜீவசாந்தி அறக்கட்டளையின் நிறுவனர் சலீம் மற்றும் குழுவினர்களை பாராட்டினார் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வெளி மாநிலம் மற்றும் வெளியூர்களிலிருந்து கோவையில் இஸ்லாமியர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் வசித்து வருவதாகவும் இதில் இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரம்ஜான் நோன்பை கருத்தில் கொண்டு அணையா அடுப்பின் வாயிலாக அனைத்து மதத்தினர் இணைந்து சஹர் உணவை அவர்களது இருப்பிடத்திற்கே சென்று வழங்குவது பாராட்டுக்குரியது என புகழாரம் சூட்டினார் இந்நிகழ்ச்சியில் ஜீவசாந்தி சலீம் அஸ்ரப் சஹனாஸ் உமா ஜெயந்தி பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாஹிர் இஸ்மாயில் அபுதாஹிர் டிஸ்கோ காஜா பூக்கடை சுலைமான் கோழிக்கடை செந்தில் கோவை தல்ஹா உட்பட பலர் உடனிருந்தனர் இங்கு இன்று வந்து ஜீவசாந்தி அறக்கட்டளை தொடர்ந்து எட்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்து கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து தொழில் வளர்ச்சியான பகுதி மெடிக்கல் சரி காலேஜும் சரி அந்த ஒரு சிறந்த பகுதி அது வந்து அமைதியான ஊர் அதனால் வந்து வட மாநிலங்களை சேர்ந்தவங்க பக்க அருகில் இருக்கும் கேரளா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் வந்து இங்கே வந்து தங்கி படிச்சுட்டு இருக்காங்க இன்றைக்கி வந்து ரம்ஜான் மாதம் வந்து முப்பது நாள் வந்து நாங்கள்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து முப்பது நாட்கள் வந்து நோன்பு இருப்போம் காலையில் வந்து ஒரு நாலு நாலரை மணிக்குள்ளே நாங்கள்லாம் வந்து சாப்பிட்ருவோம் அந்த சாப்பாடு வந்து வட மாநில மக்களுக்கும் டாக்டர் இருப்பாங்க இன்ஜினியர் இருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம் ஏற்படும் காலையில் ஒரு நாலு மணிக்கு சாப்பாடு கிடைக்கிறது அதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து எட்டு ஆண்டு காலமாக ஜீவசாந்தி அறக்கட்டளை தொடர்ந்து ஒரு அவங்களுடைய ஒரு குழு நான் வந்து இன்றைக்கி பார்த்தேன் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அந்த குழுவில் இணைந்து இந்து முஸ்லீம்கள் கிறிஸ்துவர்கள் இணைந்து அனைவரும் ஒன்றிணைந்து தொடர்ந்து தைரிய தினந்தோ